या मुझे डर अपने भाई का हो गया यहाँ पे, मेरा भाई यही तो खड़ा हुआ था ये। कौन सा नंबर है तुम्हारा?
டெல்லி செங்கோட்டை கார் குண்டுவெடிப்பு குறித்த விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல் வெளிவந்துள்ளது. ஹரியானாவின் ஃபரீதாபாத்தில் உள்ள அல்ஃபலா பல்கலையைச் சேர்ந்த டாக்டர் உமர் நபிதான் வெடிப்பொருட்கள் நிரப்பிய காரை ஓட்டி வந்தவன் என தெரியவந்தது. அதே பல்கலையைச் சேர்ந்த சில டாக்டர்களுக்கும் இந்த பயங்கரவாத சதியில் தொடர்பு இருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து அவர்களை கைது செய்து என்ஐஏ அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். கைதானவர்கள் அனைவரும் ஃபரீதாபாத் அல்ஃபலா பல்கலையைச் சேர்ந்தவர்கள் என்பதால் அதன் தலைவரிடம் விசாரணை நடத்த டெல்லி போலீசார் முடிவு செய்தனர். பல்கலையின் செயல்பாடு, அதில் பணிபுரிவோர், டாக்டர்களாக பயிற்சி பெறுபவர்களின் பின்னணி, நிதி பரிவர்த்தனைகள், நிர்வாக ஒப்புதல்கள் ஆகியவற்றை ஆய்வு செய்தனர். விசாரணைக்கு நேரில் ஆஜராக உத்தரவிட்டு அல்ஃபலா பல்கலை தலைவர் ஜாவத் அகமதுவுக்கு சம்மன் அனுப்பப்பட்டது. மேலும் பல்கலை மானியங்கள் கமிஷனும் தேசிய மதிப்பீடு மற்றும் அங்கீகார கவுன்சிலும் எழுப்பிய சந்தேகத்தின் அடிப்படையில் விசாரணை முடுக்கிவிடப்பட்டது. அல்ஃபலா பல்கலைக்கு எதிராக மோசடி, ஏமாற்றுதல் ஆகிய பிரிவுகளில் இரு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. பல்கலையின் அங்கீகாரம் குறித்து ஆய்வு மேற்கொண்டதில் மிகப்பெரிய அளவில் முறைகேடுகள் நடந்திருப்பது உறுதியானது. குறிப்பாக அல்ஃபலா பல்கலையின் அங்கீகார ஆவணங்கள் போலியானவை என தெரிய வந்துள்ளது. இதற்கிடையே பண மோசடி வழக்கில் அல்ஃபலா பல்கலை தலைவர் ஜாவத்தின் சகோதரர் ஹமூத் அகமதுவை மத்திய பிரதேச போலீசார் கைது செய்தனர். கடந்த இரண்டாயிரமாம் ஆண்டு அம்மாநிலத்தின் மோவ் பகுதியில் முதலீட்டாளர்களை ஏமாற்றிவிட்டு இருபத்தைந்து ஆண்டுகளாக இவர் ஹைதராபாத்தில் தலைமறைவாக இருந்துள்ளார். ஜாவத்தின் பின்னணி குறித்து விசாரிக்கும் போது சகோதரர் ஹமூத் பற்றியும் தெரிய வந்ததால் பழைய வழக்கை போலீசார் தூசி தட்டினர். அப்போதுதான் ஹைதராபாத்தில் தங்கியிருந்த ஹமூத் அகமது பிடிபட்டார். தலைமறைவாக இருந்த ஆண்டுகளில் பின்னணியில் இருந்து இவரை இயக்கியவர்கள் யார் என்பது குறித்து போலீசார் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். சட்டவிரோத பண பரிவர்த்தனை நடந்திருப்பதால் இந்த வழக்கில் அமலாக்கத்துறையினரும் விசாரணையில் ஈடுபட்டுள்ளனர். டெல்லி கார் குண்டுவெடிப்பு தொடர்பாக இருபத்தைந்து இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதிகாலை முதலே சோதனை நடத்தி வருகின்றனர். அல்ஃபலா பல்கலை அறங்காவலர்கள், நிர்வாகிகள் வீடுகளில் சோதனை நடக்கிறது. உமர் பணியாற்றிய அல்ஃபலா பல்கலையின் நிதி பரிவர்த்தனை குறித்து விசாரணை நடத்தி வருவதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். பயங்கரவாதிகள் வேலை பார்த்த அல்ஃபலா பல்கலையில் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது.